வளமாக்குகின்ற, வழிகாட்டுகின்ற, மனோபலத்தை தருகின்ற ஒரு திருத்தலம் தான் gunaseelam. இந்த gunaseelam பெருமாளுக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு கைங்கரியமும், நாம் வழங்குகின்ற ஒவ்வொரு நன்கொடையும் மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு திருப்பித் தரும். பெருமாளுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக தந்துடும். உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேரிடம் அந்த கோவிலுக்கு நிதியளிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டு இங்கே கொடுத்துருக்கிற அந்த பிச்சுமணி ஐயங்கார் அண்ணாவுடைய தொலைபேசி எண்ணுக்கு அவருக்கு ஃபோன் செய்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். அந்த திருப்பணிக்கான அந்த ட்ரஸ்ட்டு அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். அவருக்கு அந்த கோவிலுக்கு உங்களுடைய கைங்கரியத்தை எங்கிருந்தோ வழங்குங்கள். முடிந்தால் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து எப்போது வருகிறீர்களோ அப்போது உங்களுடைய 2 மாத விடுமுறையில் ஒரே ஒரு நாளாவது குணசீ